இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோட 9வது நாள் தாங்க நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து பார்க்கும்போது டைம் வந்து 4:30. சரி ஓகே, வாசல் தெளித்து கோலம் போட்டு பூஜைக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கோலம் போட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து பூஜை ரூமை க்ளீன் பண்ணி மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு என் பொண்ணு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டா. இப்போ எனக்கு வந்து பெருசாக எந்த வேலையும் இல்லைங்க. பூவால் அலங்கரித்து தீபம் போடுற வேலை மட்டும்தான். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு பிடிச்ச அம்மன் நீங்கள் எதுவாக இருந்தாலும் வழிபடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வராகி அம்மனை தான் வழிபட போகிறேன். வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமும் பசும்பாலை காய்ச்சி அதில் கொஞ்சம் ஏலக்காவை போட்டு நான் எடுத்து வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கான எல்லா வேலையும் தொடங்கியாச்சு. இப்போ வந்து பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி வந்து நான் 9வது நாள் பூஜையை தான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நான் வந்து தினமும் பார்த்திங்க அப்படின்னா காயத்ரி மந்திரம் 108 டைம் சொல்லுவேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் 108 டைம் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா 11 டைம் சொன்னாவே போதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாலி பிரித்து கோக்குறவங்க, இல்லை புது தாலி மாற்றுறவங்க, சரடு மாற்றுறவங்க எல்லாருமே காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே பண்ணிடுங்க. பூஜை ஸ்டார்ட் பண்ணுறாங்க எல்லாருமே காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்ல நேரம் ஈவினிங் மட்டும்தான் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையோட 9வது நாளை நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். என்னுடைய பூஜை இன்றைக்கி எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு 10வது நாள் ஸ்டார்ட் பண்ணுற வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதையும் எப்படி இருக்குன்னு.